அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வசந்த பஞ்சமி 2/2/2025 வசந்த பஞ்சமி. இந்த வசந்த பஞ்சமியின் சிறப்புகளை பற்றியும் இந்த வசந்த பஞ்சமி நாளில் ஏற்ற வேண்டிய ஒரு சிறப்பு தீபம் பற்றியும் உங்கள் வாழ்க்கையை உங்கள் தலையெழுத்தை மாற்றும் சக்தி வாய்ந்த இந்த நாளை பற்றியும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு திதியும் பல்வேறு சிறப்பு அம்சங்கள் நிறைந்ததாக இருக்குது. மாதந்தோறும் வளர்ப்பிறையில் 5ஆம் நாளாகவும் தேய்பிறையில் 5ஆம் நாளாகவும் வரும் திதி தான் பஞ்சமி திதி. பஞ்சமியில் ரொம்ப ரொம்ப விசேஷமான பஞ்சமி எதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருட பஞ்சமி, ரிஷி பஞ்சமி, வசந்த பஞ்சமி. ஆடி அமாவாசைக்கு பிறகு ஒரு பஞ்சமியை கருட பஞ்சமினும், ஆவணி விநாயகர் சதுர்த்திக்கு மறுநாள் வரக்கூடிய பஞ்சமியை ரிஷி பஞ்சமினும், தை அமாவாசைக்கு பின்னாடி வரக்கூடிய பஞ்சமியை வசந்த பஞ்சமின்னு சொல்கிறோம். இந்த வசந்த பஞ்சமி வழிபாடு தமிழ்நாட்டில் குறைவாகத்தான் இருக்குது. வட மாநிலங்களில் தான் பார்த்தீங்கன்னா மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு வைபவமாகவே இந்த நாள் கொண்டாடப்படுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அக்கம் பக்கத்து ஊர்களெல்லாம் சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறது புரட்டாசி மாதம் வரக்கூடிய நவராத்திரியில தான் இருக்குது. அந்த நாளில் மட்டும் நாம் வணங்குவோம். ஆனால் இந்த நாள்லையுமே பார்த்தீங்கன்னா வணங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைகள் கல்வி கேள்வியில் சிறந்த ஞானம் பெற்றவர்களாக இருப்பாங்க. இந்த வசந்த பஞ்சமி தினத்தில் சரஸ்வதியை வழிபடுற வழக்கம் வடநாட்டில் உள்ளவங்களுக்கு இருக்குது. உலகத்தில் எல்லா விசித்திரமான உயிரினங்களையும் படைத்த பிரம்மனுக்கு தன் படைப்பின் மீது பரிபூர்ணமான திருப்தி ஏற்படவில்லை. ஏனெனில் அப்போது உலகமானது மிகவும் அமைதியாக ஒளிகள் இன்றி நிசப்தமாக இருந்தது. இது பிரம்மதேவனின் மனதில் வருத்தத்தை உண்டாக்கியது. அப்போது அவரது கையில் இருந்த கமண்டலத்தில் இருந்து சில துளி நீர் கீழே சிந்தியது. அதிலிருந்து ஒரு பெண் சக்தி வெளிப்பட்டது. அந்த சக்தியானவள் தனது கையில் சுவடிகளையும் ஸ்படிக மாலையையும் தாங்கியிருந்தாள். தன்னுடைய வலது காலை மடித்து வைத்து இடது காலை தொங்கவிட்ட நிலையில் வெண் தாமரை மீது அமர்ந்திருந்த அந்த பெண் சக்தி தன்னுடைய மடியில் வீணை ஒன்றையும் வைத்திருந்தார். அந்த வீணையை தன்னுடைய மென் கரங்களால் மீட்டத் தொடங்கினாள். அப்போது அதில் இருந்து வெளிப்பட்ட தெய்வீக இசை பிரம்மனின் படைப்புகள் அனைத்திற்கும் ஓசை நயத்தை வழங்கின. நதி மரங்கள் அசைந்து காற்றோடு சேர்ந்து ஓசையை உண்டாக்கின. கடல் பேர் இரைச்சலுடன் அலைகளை வெளிப்படுத்தின. உயிரினங்கள் அனைத்தும் சத்தமிட்டன. இப்படி இந்த பிரபஞ்சம் முழுமையும் ஒளியை நாதமாக கொண்டதாக மாறியது. இதை கண்ட பிரம்மதேவன் மகிழ்ச்சி அடைந்தார். அந்த பெண் சக்தியை பலவிதமாக போற்றினார். அந்த பெண்ணை தன்னுடைய நாக்கில் நிறுத்தி கொண்டார். அவளுக்கு சரஸ்வதி என்று பெயரிட்டார். அந்த சரஸ்வதி தோன்றிய தினமே இந்த வசந்த பஞ்சமி. இந்த நாளில் சரஸ்வதி தேவி வழிபாடுறது ஞானத்துல சிறந்து விளங்குறதுக்கு நமக்கு கண்டிப்பா பேருதவியாக இருக்கும். இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க, அதாவது பஞ்சமியில வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க இந்த வசந்த பஞ்சமியில இந்த தீபத்தை ஏற்றுங்க. இப்போ இந்த வசந்த பஞ்சமி தோன்றிய வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் இந்த நாள் இந்த வருடம் 2/2/2025 2ஆம் தேதி காலையில் 9:14க்கு பஞ்சமி தொடங்கி 3ஆம் தேதி காலையில் 6:52 வரைக்கும் இருக்குது. இந்த நாளில் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைத்தாலும் சரிங்க, இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. மிக மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான், வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். அதிகம் நீங்கள் செலவு பண்ண வேண்டியதெல்லாம் கிடையாது. ஒரு பச்சை அல்லது மஞ்சள் அல்லது வெள்ளை அல்லது சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் கடுகு இருக்கு இல்லையா, கடுகு நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம்ல கடுகு, அந்த கடுகை நல்லா பொடி பண்ணிக்கோங்க அல்லது தட்டிக்கோங்க. தட்டி ஒரு சின்ன மூட்டையாக கட்டிக்கோங்க. சின்ன மூட்டையாக, அதாவது விளக்குக்குள்ளே அதை நம்ம போட போகிறோம். ஒரு சின்ன மூட்டையாக கட்டி தயார் பண்ணிக்கோங்க. ஒரு அகல் விளக்கு எடுத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு இந்த மூட்டையை தூக்கி அதுக்குள்ளே போட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வடக்கு திசையை நோக்கி தீபத்தை வச்சுருங்க. இந்த தீபத்துக்கு பிரசாதமாக பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் நிறத்தினால் ஆன பழங்கள். இந்த நேரத்தில் வாராகி தேவிக்கு மஞ்சள் நிறத்தினால் ஆன பூக்களை வந்து அலங்காரம் செய்து மஞ்சள் நிற பழங்கள், மஞ்சள் நிறத்தில் செய்யப்படுற உணவுகள், மொத்தத்தில் மஞ்சள் நிறத்தில் இருக்கணும் பூஜை அறையே. அதை மாதிரி இந்த தீபத்தை ஏற்றி இந்த பிரசாதத்தை வச்சு மனதார வாராகி தேவி நினச்சி உங்கள் குழந்தைங்க நல்லா இருக்கணும், உங்கள் குழந்தையோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்கள். ஏன்னா முக்கியமாக இந்த வழிபாடே பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய எதிர்காலம் நன்றாக இருப்பதற்கு தான். குழந்தைகள் நல்லா இருக்கணும், குழந்தைகள் வந்து படிப்பில் நல்லா இருக்கணும், சொல் பேச்சு கேட்டு நடக்கணும், எங்கள் பசங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்கிறாங்க, என் குழந்தையோட திருமண வாழ்க்கை நல்லா இல்லை நல்லா இருக்கணும், இது மாதிரி உங்கள் குழந்தைங்க சார்ந்த என்ன பிரச்சனை இருந்தாலும் மனதார இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வாராகி தேவியை வழிபட்டுட்டு அன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த மூட்டையை எடுத்து வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் வச்சு, ஏன்னா அது எண்ணெயில் ஊறினது தான், அதனால் பார்த்தீங்கன்னா டக்குன்னு எரிஞ்சிடும். அது மேலே கொஞ்சம் பச்சை கற்பூரமோ கற்பூரமோ போட்டு எரிச்சிருங்க. இந்த வசந்த பஞ்சமி நாளில் இதை போல் நிறைய பரிகாரங்கள் இருக்குது. மிக மிக எளிதாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான். அதை பற்றி எல்லாம் நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப பிரச்சனை தீர குங்கும அர்ச்சனையில் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. இந்த ஆடியோக்கு கீழே பாருங்களேன், நிறைய ப்ராடக்ட் வந்து நான் பின் பண்ணியிருக்கேன். அதில் உங்களுக்கு வந்து ஏதாவது ப்ராடக்ட் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த லிங்க் மூலமாக வாங்கிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.